மாதையன் வந்து ஜெயிலுக்குள்ளே தேவுடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கெஞ்சினது, அதாவது டிஎஃப்ஓ தலையை வெட்டிட்டா கொன்னுட்டா அப்படிங்கிற தகவல் கேட்டோன்னு நடுங்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த மாதையன் வந்து கேரக்டர் என்னது? அப்படி கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியா சரிங்க பரவாயில்ல, என்ன பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணிட்டுன்னு விட்டுருக்கலாம். இந்த பக்கம் பார்த்தா ஒரு பக்கம் பார்த்தா வீரப்பனுக்கு எதிர்நிலை இருக்கிற மாதிரி தெரியுது. வீரப்பனுக்கு அவர் ஆதரவாக எதிர்ப்பா அவர் என்னதான் பண்ணார்? இப்போ சிவசுப்பிரமணியனோட நூலில் கூட பார்த்தோம்னா வீரப்பனோட பேரில் பஞ்சாயத்து பண்ணி நிறைய சம்பாரித்து அரசியல் லாபம் அடைஞ்சது மாதையன் சொல்கிறாரு அதில்.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ம்
காட்டுக்குள்ளே போய் கொம்பு அடிக்கிறது வீரப்பன்.
ம்
யானை அடிக்கிறது, யானை அடித்த காலத்துலேருந்தே வரேன் நான். சின்ன வயசுலேருந்து இவரும் போய் சேவி கவுண்டரோட மாதையனும் போய் யானை அடித்தவர் தான். அதே குழந்தை பையனும் போய் இப்போ சேத்துக்குழி இப்போ கோயந்தவங்க அண்ணன் குழந்தை பையனும் போய் யானை அடித்தது தான். நல்லூரா மாதையனும் யானை அடித்தது தான். வீரப்பனும் யானை அடித்தவர் தான். அர்ஜுனும் யானை அடித்தவங்க தான்.
சரி.
யானை அடித்தாங்களா? இதில் என்ன ஆகி போச்சு, வீரப்பன் ரைபிள் எடுத்த பின்னாடி ரைபிள் எடுத்து இப்போ சேவி கவுண்டருக்கு ஃபஸ்ட்டு அடித்து கொடுத்து இவங்கெல்லாம் பூரா இது பண்ணி 100 ரூபாய்க்கு ஒரு ஆணையை அடித்து கொடுத்தா 100 ரூபா அந்த ரேஞ்சில் தான் ஓடிச்சு.
ம்
அதுக்கு பின்னாடி வீரப்பனா சுயமாக ரைபிள் வாங்கி சுயமாக அது பண்ணும்போது 3 ரைபிள் இவங்களே வாங்கிட்டாங்க. வாங்கி நின்று அடிக்கும் போதெல்லாம் மாதையன் வேட்டைக்கு போகிறதே ஏதோ தப்படியாக போக அப்படி வீரப்பனே பார்த்துக்கிட்டா அப்படி.
இல்லை மாதையன் துப்பாக்கி சுடுவாரா?
நல்ல ஈட்டுக்காரரு, நல்ல ஈட்டுக்காரரு அடித்து யானையை இப்போ வேளாமட்டிக்கிட்ட இப்போ வேளாமட்டிக்கிட்ட தான் போய் ஒரு யானையை அடித்து மசில் ஓடிங்க வெடியில் அந்த துப்பாக்கி வெடித்து கையெல்லாம் தானது அவருக்கு.
ஆ ம் ம்
இப்போ கையை இப்போ ஒடிஞ்சு போச்சு.
ஓஹோ.
அந்த துப்பாக்கியினுடைய பேரில் அந்த இரும்பு பைப்பை பூரா பீஸ் பீஸாக வெடிச்சிட்டு ஓடிச்சிக்கிட்டு இவர் கையில் இது ஆகி போச்சு.
ம் ம் ஓஹோ.
கையில் அடிபட்டு கையெல்லாம் ஒடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
அதுக்கு பின்னாடி இந்த கையொடிஞ்ச பின்னாடி இவர் அதிகமாக வேட்டைக்கு போகிறதில்ல.
சரி.
குழந்தை பையன் போ அப்படி, நல்லூரா மாதையும் போ அப்படி ஒவ்வொரு குரூப்பாக இப்போ இது பண்ணி விட்ருவாங்க.
அர்ஜுன் போவார் எல்லாம்.
இவங்களுக்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கெல்லாம் கொம்பு விற்றுவிட்டு ஒரு கணக்கு கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
இப்படி பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன பண்ணார், இவர் கை ஒடிஞ்ச பின்னாடி ஊரில் இது பண்ணிட்டார்.
ஊரில் என்ன பண்ணார்?
ஊரில் உக்காந்துட்டார்.
பெரிய மனுஷன் ஆகிட்டார்.
பெரிய மனுஷனாக உக்காந்துட்டார்.
ம்
உக்காந்துட்ட உடனே அங்கே ஊரில் யாராவது பெரிய மனுஷன் இருக்கிறாங்களா, அந்த இந்த யானை கொம்பெல்லாம் அடிக்கிறாங்க இல்லையா, அடித்து கொண்டுட்டு வந்து பூரா இவர்கிட்ட தான் கொடுக்கறது.
ம் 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 ம்
இவர் தான் சேல்ஸு. கொண்டுட்டு போய் விற்றுப்பட வேண்டியது.
ம்
போலீஸாரன் பாரஸ்காரன் வரானா அவனுக்கு லஞ்சத்தை கொடுத்து போயா நீ அப்படின்னு அந்த அந்த அரசியல் செல்வாக்கில் ராஜீவ்கவுடர் கொஞ்சம் கைவசம் இருந்துச்சு.
ம் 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 ஓஹோ. யாரு?
அரசியல் காங்கிரஸில் கர்நாடகாவில் அனூர் தொகுதியில் ராஜீவ்கவுடா அவர் கொஞ்சம் அரசியலில் இப்போ இவர் போய் அங்கே இன்வால்வ் ஆகிட்டார்.
எந்த? ஓஹோ.
அவரும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டார்.
சரிங்க.
இவங்க காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்டது.
ம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சப்போர்ட் பண்ணுறது ஆரம்பிச்சிட்டா. அப்படி மாதையும் சொல்கிறதோட வீரப்பன் சொன்னால் ஓட்டு இப்போ ஜாஸ்தி விழுவோம்.
சரி.
அப்போ என்ன பண்ணுறது, டே முழுக்கா நான் சொன்னால் ஜனம் கேட்க மாட்டாங்கடா, நீ இப்போ கேன்வாஸ் பண்ணுறா ராஜகோடு அப்படின்னு இப்படி மாதையன் தம்பிக்கு சொல்லி போடுறது, அவர் கேன்வாஸ் பண்ணுறது.
ம் ம். இவர் மாதையும் சொல்லிடுறது. சரி. ம்
அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு வருஷம் காடு, இந்த புளியங்காடு புளி பூரா புளி அடிக்கிறது டெண்டர் எடுத்துருக்குற ஏலம் எடுத்துருக்குறாங்க.
ம். புளி அடிக்கிறது ஏலம். ஆ.
அந்த வருஷம் எலெக்ஷன் வந்துருச்சு.
ம்.
நீங்கள் எவ்வளோ புளி வேணாலும் பாரு, நாங்கள் தான் டெண்டர் எடுத்துக்கிறோம், நீங்கள் போய் எவ்வளோ புளி வேணாலும் அடிச்சுக்காங்க, ஓட்டு மட்டும் ராஜகவுண்டருக்கு போடுங்க அப்படின்னுக்கிறாங்க.
சரி. ம் ம் ம்.
அதே மாதிரி ராஜகவுண்டருக்கு போட்டாங்க. ஜனங்களும் போய் வந்து அந்த காட்டுக்குள்ளே போய் புளி அடிச்சிட்டு வந்தாங்க. எந்த பாரஸ்காரன் போலீஸ்காரன் யாரும் அவங்கள தடுக்கலை.
சரி.
அதில் ஒரு இது. அப்புறம் இந்த கொம்பு அடிச்சிட்டு வரதில் போய் வேறு வெவ்வேறு ரேஞ்சில் போய் அடிச்சுக்காங்கிறது போலீஸ்காரன் சப்போர்ட்டு, பாரஸ்காரன் சப்போர்ட்டு, ரெண்டு தரப்புக்குமே லஞ்சம்.
இதெல்லாம் பட்டுவாடா பண்ணுறது இவர் தான்.
எங்கேயோ அடிச்சுக்காங்க, என்னமோ பண்ணிக்காங்க, எங்கள் பாக்கெட்டுக்கு பணம் வந்தால் போதும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரெண்டு துறையுமே வந்துருச்சு.
ம் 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 ம். சரி.
அந்த டைமில் என்ன பண்ணுறா அப்படி வீரப்பன் மாதையன், சரி இவங்க என்னை கொண்டுட்டு வந்து ஊருக்குள்ளே சேர்த்திக்கிட்டா, தம்பி கொண்டுட்டு வந்து ஊருக்குள்ளே சேர்த்திக்கிட்டோம்னா இவன் வேட்டைக்கு போகலன்னா நமக்கு பொழப்பு இல்லை அப்படின்னு தான் இவர் என்ன பண்ணுறாரு, டேய் நீ போய் அட்ரா அட்ரா வர்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது.
ம் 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 ம்.
இவரை காட்டுக்குள்ளே அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்துறது தான்.
காட்டுவாசியாக ஆக்கிட்டாரு.
இல்லை இல்லை கடப்பாடில் ஊருக்கு பக்கத்தில் இருந்து இப்போ அது இருக்கிற ஆளை, டேய் இவத்த இருந்தால் போலீஸ் வருது இன்னும் கொஞ்சம் ஓடி போயிருக்கும்ல, அங்கே போனால் சரி, டே இங்கேயும் வருது இன்னும் கொஞ்சம் ஓடுக்குள்ள, ஆளண்டாத இடத்துக்கு போயிரு.
ம். ம் ம். ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே துரத்துறது இல்லைங்களா?
வனவிலங்கு ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு வனவிலங்கு எப்படி இப்போ வாசிக்குதோ அந்த மாதிரி ஏரியாவுக்கு கொண்டுட்டு போயிட்டார்.
ஐயோ பாவம். ம்
அப்புறம் சரி அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு பின்னால் யானை கொம்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு.
ம்
குறைஞ்சிக்கிட்டு பின்னால் என்ன பண்ணுறது, ஊரில் யார் யார் பெரிய மனுஷர், நல்ல பணக்காரன் யார், அவங்கக்கிட்ட போகிறது.
ம் ம் ம்.
போய் என்னமோ எங்கள் தம்பியை பற்றி பேசினியாமே நீ,
சரி.
என்ன பேசின அப்படிங்கிறது.
ம்
ஐயோ சாமி நான் என்ன மாதிரியா பேசினேன், அது என்ன பேசினே எனக்கு என்ன தெரியும், அவன் வர்றேன்னு இருக்கிறானே, வந்து உன்னை சொல்கிறேன்னு இருக்கிறானே
ம்
அப்படின்னு இப்படி ஒரு கூட தூக்கி போட்டு வந்துடுறது.
ம் ம் ம்
அட என்ன மாதிரியா இப்படி சொல்கிற மாதிரியா, என்ன மாதிரியா இது இப்போ அநியாயமா இல்லையா மாதிரியா உங்களுக்கு, நான் யாருக்கிட்ட மாதிரியா சொன்னேன். அட எனக்கு என்னப்பா தெரியும், அவன் அங்கே சொல்கிறானே உன்னை சொல்கிறதே சரிங்கிறானே, நான் என்ன பண்ணி தொலைக்கிறது, அவனை எப்படி இப்போ ஆற கட்டுறதுன்னே தெரியல அப்படிங்கிறது.
ம் ம் ம்.
சரி அதுக்கு மேலே என்ன பண்ணுறது, அவன் பணக்காரன், சரி மாதிரியா எப்படியோ ஒன்று ஒன்றால தான் ஆகணும், எப்படியோ உன் தம்பி தானே சொல்லி சரி கட்டு. ஆ சரி என்னமோ அவனுக்கு பத்தியத்துக்கு செலவுக்கு பணம் இல்லையா என்னமோ, ஒரு அமௌண்ட்டு கொடு அப்படின்னு அமௌண்ட்டு வாங்கிக்கிறது. அமௌண்ட்டை வாங்கி இவங்க மஜா பண்ணி போடுறது. அப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் இதை இப்படியே விட்டாலும் சரி வராத, போய் அவங்க போய் வீரமாட்ட ஒரு நாளைக்கு இது பண்ணிக்கிட்டா சொல்லிட்டாங்களா அப்படின்னு போடுறதா, டே இப்போ போய் மொழுக்கா இப்படித்தான் நான் பேசினேன், அப்போ அந்த பேசினாங்க, நான் சொல்லி கிள்ளி ஆற கட்டி எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறேன், உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் வரும், நீ அதை கண்டுக்காத அப்படின்னு போடுறது, அங்கேயும் சொல்லி போடுறது.
சொல்லிட்டாங்கன்னா ஓ, அப்படி சொல்லிடுறாங்க.
இப்படி தான் இவருடைய வேலை.
ஓ, டபுள் கேம் இப்படியே விளையாட்டு.
டபுள் கேம் ஆடியத்தான் இவரும் சீனிவாசனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீரப்பன் இந்த அளவுக்கு இது பண்ணி விட்டாங்க.
ஓஹோ,
கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் சரியா, கூட பிறந்த அண்ணனும் ஒரு காரணம், இதுக்கு முழுக்க முழுக்க டிஎஃப்ஓவும் காரணம், டிஎஃப்ஓவுக்கு இப்போ வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்பும் ஒரு காரணம். 3 காரணம்.
சரி. இப்படி இருந்த மாதையன் வந்து போலீஸையும் கவனிச்சிட்டாரு, ஃபாரஸ்ட்டையும் கவனிச்சிட்டாரு. இப்படிப்பட்டவர் எப்படி மாட்டுறாரு?
மாற்றாருன்னா இந்த 2 மலர் ஃபஸ்ட்டு நடந்துச்சு பார்த்தியா, இந்த காட்டு வில்லங்கத்திலேருந்து வருது அது.
ஆமாம்
இந்த 2 மலர் ஆவாத்துக்கு முன்னே தான் இதே சீனிவாசன் டிஎஃப்ஓ தான் குழந்தை பையனை இவங்களெல்லாம் கொண்டுட்டு போய் அங்கே பூதி படகாவில் வச்சுட்டு இருக்கிறாங்க. பூதி படகாவில் வச்சுட்டு இருந்து கொண்டுட்டு போய் அங்கே பதில் சிதம்பரம் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த ரேஞ்சு ஏற்கனவே இந்த கதையை நான் சொல்லிவிட்டேன் உங்ககிட்ட, முன்னாடியே சொல்லிவிட்டேன்.
ஆமாம், சொல்லிட்டீங்க
இந்த இதுலேயே தான் மறுபடியும் இவங்க கொம்பை வச்சு பிடிச்சி கொடுத்தாங்க. அவங்க இப்போ வந்து ஆப்போசிட் குரூப்பு என்னங்கிறாங்க, கொம்பை வச்சு பிடிச்சி கொடுத்துட்டா மாதையன்
அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
எங்களைன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க என்னங்கிறாங்க, பூதி பாவத்தில் பிளிரங்காப்பட்டாவில் போய் ஆணை அடிச்சுவிட்டு அங்கே சீட் எழுதி வச்சுட்டு வந்துட்டாங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது.
அதில் தான் மாதையனை பிடிக்கிறாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு, அந்த 2 மலர் வீரப்ப மண்ணை அப்படி பார்த்தியா, அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, தாசிரின்னு ஒரு செட்டியார் ஒருத்தர் இருந்தார் அப்படி.
ம்
அந்த தாசிரி செட்டியார் வந்து அந்த 2 பேர் செத்து போயிட்டாங்க பார்த்தியா, வீரப்பன் சுட்டு செத்து போயிட்டாங்க பார்த்தியா, அவங்களுக்கு ஒரு ஏக்கரா காடு விற்கிறாங்க.
ம் ம்
காட்டை விற்றுவிட்ட பின்னாடி காட்டை விற்று போடுறாங்க. இந்த 2 மலர் கேஸில் வீரப்பனுக்கு உடனே தாசிரி செட்டியார்னு ஃபைல் பண்ணி போடுறாங்க, கேஸில் சேர்த்தி போடுறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் என்ன ஆகி போயிடுது, ஏன்டா நான் உங்களுக்கு காடு கொடுத்தேன், நான் காடு கொடுத்ததும் இல்லாத என் காட்டியே வாங்கிட்டு என் மேலேயே கேஸ் போட்டிங்களாடா, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
என் மேலேயே கேஸ் பண்ணுறாங்க தாசர். ம்
ஆஹா, நீ கேஸ் வந்தால் கேஸை பார்த்துக்க எங்களுக்கு காட்டை விடுங்கிறாங்க. உங்களை நல்லவங்கன்னு தான் நான் காடு கொடுத்தேன், நீங்கள் என் மேலேயே கேஸ் போட்டோம்னா காடு உங்களுக்கு கொடுக்குறதில்ல, நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ பார்த்துக்காங்க அப்படிங்கிற மாதிரி இதாகி போச்சு. 2 பேர்த்துக்கும் காட்டு வில்லங்க வந்துருச்சு. யாருக்கு? தாசிரி செட்டியாருக்கும் வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்புக்கும் காட்டு பிரச்சனை வந்துருச்சு. இந்த காட்டு பிரச்சனையில் என்ன பண்ணுற அப்படி, இது தாண்டா நமக்கு சரியான சமயம் அப்படின்னு பாண்டவருக்கும் துரியோதன முண்டாருக்கும் கிருஷ்ணன் எப்படி இப்போ சென்டரில் உள்ள பூந்தா அப்படி அப்படி ஐயனா நீ வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்பு ஐயனே, ஐயனா நீ காட்டை விட்டுறாத அப்படின்னு அந்த நீ சொல்லி கொடுத்துறது.
ம்
இந்த என்ன போய் செட்டியார் தாசிரி செட்டியார் நீ காட்டை விட்டுறாத,
இது மாதையன் தான் பண்ண வேலையா? ஓ,
இது 2 வேலையும் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அது நேரடியாக நான் கண் கூட பார்க்க இல்லை இதை நான் கண் கூட பார்க்கல.
இது இவரோட இயல்பே இப்படித்தானே இருக்கு. ஆனால் தகவல் தகவல்.
எனக்கு வீரப்ப சொன்னது இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு ஒருத்தர்.
ஓ, வீரப்பன் சொன்னதும் இருக்கு அதில்.
ஆமாம், இதில் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் தாசிரி செட்டியார் போய் இந்த ஆப்போசிட் குரூப்பு வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்பு தாசிரி போடுறாங்க.
ம்
தாசிரி போட்ட பின்னால் கொலைக்கேஸ் ஆகி போயிடுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்ஸ்டாண்டிங் ஆகுறாங்க காட்டுக்குள்ளே. அப்ஸ்டாண்டிங் ஆகும்போது இப்போ என்ன பண்ணுறது, அவங்க தம்பி மாதிரி 2 பேர்த்த ஆப்போசிட் குரூப்பில் 2 பேர்த்த போட்டிருக்குது. இப்போ அவங்க எல்லாமே வராங்க காட்டுக்குள்ளே, நாமளும் காட்டுக்குள்ளே இருக்கிறோம். எந்த இடத்துல யார் சந்திக்கிறோம், என்ன பண்ணுறாங்கிறது, யார் யாரை போடுறாங்கிறது, யார் முந்துவாங்கிறது தெரியாது.
யார் முந்துவாங்கன்னு தெரியாது.
அப்படின்னு அதே டைமில் என்ன பண்ணிக்கிற அப்படி மாதையும் சொல்லி கொடுத்ததாகவும் ஒரு தகவல் எனக்கு வந்துச்சு. மாதையும் சொல்லாத இவராகவே அந்த பண்ணிருக்கலாம். அதை வீரப்பன் என்கிட்ட இது பண்ணலை. எங்கள் அண்ணன் சொன்னான்னு வீரப்பன் யார் சொல்லலை இது வரையிலுமே.
ம் ம்.
வாழ்ந்த அவர் நான் இருந்த காலகட்டத்து வரையிலும் அவர் சொல்லலை.
சரி.
இவராக அது பண்ணுறது, அந்த அந்த இப்போ வந்து சாமி கேட்குறது, அவங்க வந்து மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் போய் வீரப்பங்கிட்ட சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு அவங்க தூது விட்றாங்க. வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்பு தூது விட்றாங்க, வீரப்பங்கிட்ட சேர்ந்துக்கிறேன்னு.
வீரப்பங்கிட்ட சேர்ந்துக்கிறேன்.
இவர் என்ன கணக்கு போடுற அப்படி, ஏற்கனவே அவங்கள 2 பேர்த்த காலி பண்ணியிருக்கிறோம், இவங்க நம்ம கூட பகையாளி குடும்பத்தை உறவாடி கடுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
உறவாடிக்கிறது.
இவங்க உறவாடுற மாதிரி வந்து நம்மளை போட்டா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு கணக்கு போட்டிருக்கிறாரு. சரி, இதை ரெண்டு ஒரு இடத்துல இவர் வாக்கு கேட்குறது உண்டு. கோயிலுங்களெல்லாம் இது மாதிரி பச்சை வாக்கு, கவுளி வாக்கு, அது இல்லாமல் முத்து போட்டு பார்க்குறது, ஜோலி உருட்டி பார்க்குறது, இந்த இதுலாம் பார்த்துருக்குற.
அருள்வாக்கு. ஓ ஓ. ஆஹா.
அப்படி எப்படி வந்து அவங்கள நீ கிட்ட சேர்த்துட்டீங்கனாலும் அவனுக்கு டேஞ்சர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு, சாமி சொல்லிச்சுன்னா அதெல்லாம் இது பண்ணார். சரி, எப்படி அவங்க ஒரு பக்கம் தான் நான் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டா அது செட் ஆகாது. சரி, நான் இந்த ஏரியா விட்டு வேறு ஏரியாவுக்கு போயிட்டா நீ எத்தனை நாளைக்கு அங்கே போய் இருந்து விடுவ, பின்னால் அந்த ஏரியாவுக்கு வந்து தான் ஆகணும். நீ இருக்கிற ஏரியாவுக்கு அவங்க தேடிட்டு வர மாட்டாங்கன்னு என்ன கேரண்டி இருக்குது? இப்படிலாம் அவர் கணக்கு போட்டு பார்த்துட்டு தான் சரி அடிச்சே விட்டா அப்படின்னு வாக்கு கேட்டாராம். அடிச்சே அப்படின்னு வாக்காகி போச்சான். உத்தரவாகி போச்சுரா கொய்தா, உத்தரவாகி போச்சுரா குருநாதா போடுறான்னு 5 பேர்த்த போட்டாங்க. போட்ட உடனே என்ன ஆகி போச்சு, இந்த செட்டியாருங்களும் சும்மா இல்லை, இந்த செத்து போன செட்டியார் இப்போ தாசரி செட்டியார் இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, பணம் 10,000 25 தோட்டா வாங்கி கொடுத்துட்டாங்க வீரப்பனுக்கு.
ம். தாசரி. ம் ம். யாருக்கு? வீரப்பனுக்கு.
பணம் 10,000 சாக்கு எத்தனை பேர்த்த சொல்கிறாங்களோ அத்தனை இப்போ சாக்கு ஒரு 10 சேக்காட்டை வாங்கி கொடுத்துருப்பாங்க.
10 பேர்னா 10 பேர்த்த உள்ளே போட்டு கட்டுறதுக்கு
10 பேரா 5 பேரா அது அது எத்தனை பேர்த்துக்கு கேச்சு போட்டு சாக்கு மொத்தத்தில் சாக்கு கொடுத்துட்டாங்க.
சாக்கு. ம்
சாக்கு பணம் 10,000, தோட்டா 25 தோட்டா வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம் ம்
நீ இட்டு கீழே தள்ளிவிட்டீங்கன்னா போதும், அதுக்கு மேலே நாங்கள் வந்து பூரா அந்த பாடியெலாம் எங்கே கொண்டுட்டு போய் மறைக்கணுமோ மறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு குரூப் இது பண்ணி விட்டாங்க.
ம் ம் ம்.
வீரப்பனுக்கு பணத்தை 10,000 கொடுத்து தோட்டாவையும் வாங்கி கொடுத்து நீங்கள் போட்டால் போதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே வீரப்பனை என்ன பண்ணுற அப்படி, சரி இது வர்றது லாபம்,
போடுறது போடுறது வர்றது.
போடுறது போடுறது தான், வர்றது லாபம்.
ம்.
அப்புறம் இதில் ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாங்க, நீ கேஸாகி போயிருமே என்ன பண்ணுறது அங்கங்கன்னு கேட்டுக்கிறாங்க. நாங்கள் காட்டை விற்று கூட உங்களை வெளியே கொண்டுட்டு வந்துடுறோம்
கேஸானா? ஆ.
கேஸ் ஆனா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துக்கிறாங்க. சரி என்ன போடுறா போடுறான்னு போட்டாங்க. 5 பேர்த்த போட்டாங்க. செட்டியாருங்க எவருக்கு குச்சி ஓடி ஒழிச்சிக்கிட்டாங்க.
சரி.
செட்டியாருங்க ஒழிச்சிக்கிட்டாங்க.
ம்.
5 பேர்த்த போட்டால் செட்டியாருங்க தூக்கிறதுக்கு வெளியாடா கட் பண்ணுறதுக்கு வெளியாடா அப்படின்னு போடதான் வேறா போலாம் போய் ஊருக்குள்ளேயே போந்து செட்டியாருங்களை சுடலாம் அப்படிங்கிற மாதிரி வீரப்பன் இது பண்ணிருக்கிற அப்படி.
ம். சரி.
அப்புறம் அதில் 2 ஒருத்தர் இருந்துக்கிட்டு இங்கே கிடக்கிறதே இது பண்ண முடியல, இப்போ விட்டு போட்டவங்களையும் கொண்டு போய் இது பண்ண முடியல, இன்னும் போய் ஊரில் இட்டுவிட்டா என்ன பண்ணுறது, அவங்கள யார் தூக்கி கொண்டு எங்கே கொண்டுட்டு போகிறது, அதெல்லாம் ஆகாது, நீ இதையே தூக்கு போகலாம் அப்படின்னு இதையெல்லாம் வெட்டி கொண்டுட்டு போய் எல்லாம் ஆற்றுல எஞ்சிவிட்டாங்க.
ம். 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 ம்.
எஞ்சிவிட்ட பின்னாடி இதில் மாதை என்ன பண்ணுறாங்க, அந்த தாசரி செட்டியார் இப்போ அதில் ஒரு பையன் தப்பிச்சு போயிடுறான்.
ம். ம்.
ஒரு பையன் தப்பிச்சு போய் அவன் மாதேஸ்வரமலை ஸ்டேஷனில் எங்கள் அப்பா மாற இட்டுவிட்டாங்க, எங்கள் அப்பனே எங்கள் சித்தப்பனா எல்லாம் இட்டுவிட்டாங்க அப்படின்னு அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கண்ணு நீ தாண்டா தாசிரி செட்டியார் கேஸில் இருக்கிற, ஃபஸ்ட்டு நீ அரெஸ்ட் ஆகடான்னு அவனை அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு பின்னால் யார் யார் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு யார் யாரா ஒப்பனை இட்டது, உங்கள் சித்தப்பமாரை யார் யார் இட்டதுன்னு இப்படி கேட்குறாங்க. அப்புறம் அவன் லிஸ்ட்டு கொடுக்குறான். தாசரி செட்டியார் என்னுடைய தம்பி, கூட பிறந்த தம்பி ஒரு ஆள், அவங்க சித்தப்பங்க ஒரு ஆள், மகாலிங்கன்னு சொல்லி மாதையன், இவங்கள எல்லாத்தையும் தூக்குறாங்க.
ம். ம். ம்.
தூக்கி கொண்டுட்டு போய் இவங்க 3 பேர்த்துக்கு அந்த 5 மலர் கேஸு, இந்த தாசரி சுட்ட கேஸ் ஒன்றும் அந்த ஒரு பையன் அந்த பையன் மேலே.
ம். ம். ஒரு பையன் மேலே.
அப்புறம் இதெல்லாம் கேஸ் எல்லாமே அவன் எல்லாமே ஒரே ஜெயிலில் இருக்கிறாங்க, மைசூர் ஜெயிலில்.
ம். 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 ம்.
வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப் அந்த பையனும் 5 பேர்த்த இப்போல்லாம் ஒருத்தன் தப்பிச்சு வந்தான் பார்த்தியா, அதில் ஒரு பையன் அங்கே இருக்கிறான் அந்த செட்டியார் சுட்ட கேஸில்.
குரூப்பு
அவனும் அங்கே அதே ஜெயிலில் இருக்கிறான், இவங்களும் அதே ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்போ அர்ஜுன் அதே மைசூர் ஜெயிலில் இருக்கிறான். எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நீ எனக்கு சாட்சி சொல்லக்கூடாது, நான் உனக்கு சொல்கிறது இல்லைங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணி அங்கேயே இது பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி சாட்சியம் சொல்லலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்சி சொல்லலை, கேஸு விடுதலை ஆகிப்போச்சு. அந்த கேஸில் யாருக்குமே தண்டனை இல்லை. ஃபஸ்ட்டு இருந்தவங்களுக்கு தண்டனை இல்லை. ரெண்டாவது யார் யார், குப்சாமி, அர்ஜுனை, துர்சாமி, கண்டியாமட்டி கிருஷ்ணன், இவங்க 4 பேர்த்துக்கு அந்த கேஸ்லேருந்து விடுதலை ஆகி வந்துட்டாங்க. அவங்களுக்கு யாரும் சாட்சி சொல்லலை. இதே பின்னாடி சரத்திற்காம ஆண்டிப்பனுக்கு, சின்ன குஞ்சுக்கு, கருமாறனுக்கு, பொன்னி மாதையனுக்கு 4 பேர்த்துக்கு அந்த 2 மலர் கேஸில் சாட்சி சொல்லி பிடித்து தண்டனை ஆகி போச்சு. குறைஞ்ச தண்டனை.
ஓ ஓ.
A1 A2லாம் கேஸில் சிக்கலை. இவங்க 8வது 10வது ஆளுங்களுக்கு வந்து தண்டனை ஆகிப்போச்சு.
தண்டனை. ஓ ஓ.
அது ஒரு 6 மாதம் 3 மாதம் அப்படி இதாகி போச்சு. அந்த கேஸில் இது பண்ணி அந்த கேஸில் இப்போ அவங்க தண்டனையில் இருக்கும்போதே சிதம்பரம் ரேஞ்சர் கேஸுக்கு ஆண்டிப்பன் அங்கே போகிற அப்படி சிதம்பரம் ரேஞ்சர் கேஸில் ஆண்டிப்பனுக்கு அங்கே தண்டனை ஆகி போயிடுது.
ம். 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 ம்.
ஆண்டிப்பனுக்கு பெருமாளுக்கு அங்கே தண்டனை ஆகி போயிடுது. அந்த கேஸில் இருந்து இப்போ தான் அவங்க 2 பேரும் வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த
மாதையன் இதில் எப்படி மாட்டுறார்?
மாதையன் தான் எந்த கேஸில் கேட்குறீங்க?
இப்போ இந்த கேஸில் இப்போ அங்கேயும் இங்கேயும் சொல்லிகிட்டு இருந்தார், எப்படி கேஸ்?
அதுதான் இந்த அது தாசிரி சுட்ட உடனே வீரப்பன் 5 பேர்த்த சுட்டு போடுறா. அப்படியா?
ம் ம்.
தாசிரி ஆப்போசிட் குரூப் சுட்டு போடுது. சுட்டுப்பட்டு போய் தான் வீரப்பங்கிட்ட சமாதானத்துக்கு போகிறாங்க. சமாதானத்துக்கு போகிற இடத்துல அந்த இடத்துல அவங்கள 5 பேர்த்த சுட்டு போடுறாங்க.
சுட்டுறாங்க.
அதில் ஒரு பையன் தப்பிச்சு போய் தான் மலையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்.
சொல்கிறான்.
அதில் வந்து அந்த பையன் மாதையனை மென்ஷன் பண்ணுறான்.
ஓ, அதில் தான் மாதையன் அரெஸ்ட் ஆகுறாரு.
ஆமாம், அதில் தான் மாதையன் அரெஸ்ட் ஆகிறார்.
ஓ,
அப்படி அவருக்கு மாதையனுக்கு இதில் கன்விக்ட் ஆனதே சிதம்பரம் ரேஞ்சர் கேஸில் ஒன்றில் தான்.
கன்விக்ட் ஆனது. ஓஹோ.
2 மல்டர் கேஸ்லேயும் ஆகலை.
ம்
2 மல்டர் கேஸ் நடக்கும் போதெல்லாம் அவர் இதில் இருந்தாராட்டங்குது, டிஎஃப்ஓ கஸ்டடியில்,
ம் ம்.
சீனிவாச டிஎஃப்ஓ கஸ்டடியில் இருந்தது.
அப்போது இந்த அளவுக்கு மாதையன் வந்து அதில் தான் அரெஸ்ட் ஆகி கன்விக்ட் ஆகி கடைசி வரைக்கும் வெளியே வரவே முடியல
வெளியே வரவே இல்லை. உள்ளே தாயிரம் அப்படி உள்ளே டெத் ஆன பின்னாடி தான் போய் பாடி வாங்கிட்டு வராங்க.
வர்றாரு. இப்போ அந்த ஜெயிலுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது எத்தனை வருஷம் உங்கள் கூடவே இருந்தார் மாதையன்?
மாதையன் என் கூட 2-3 வருஷம் இருந்தா அப்படி.
2-3 வருஷம்.
ஆ
அப்போல்லாம் உங்கள் கூட பேச்சு அவருடைய அவர் என்னெல்லாம் பண்ணுனா பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலையா உங்ககிட்ட?
இல்லை இல்லை, அதே மாதையன் இவங்கெல்லாம் அது இல்லாமல் என்ன பண்ணிவிட்டாங்க, கண்டியாமட்டு மாரி பையன் குழந்த பையன் இவங்கெல்லாம் சேர்ந்து மாதன் சொல்லி ஒரு ஆள், அர்ஜுனன் சொல்லி ஒரு ஆள், ரம்பாடி இனத்தவர் ஒன்று, செட்டியார் இனத்தவர் ஒன்று, இவங்க போய் எல்லாமே வீரப்பங்கிட்ட போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க தான்.
சரி.
அந்த மாதனும் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாலும் தான், ஒரு அர்ஜுனும் போயிட்டு இருந்தாங்க தான்.
ம்
இவங்க ஏதோ போய் யானையை போய் அங்கே வேட்டைக்கு போய் ஏதோ ஒரு இடத்துல யானை கொம்பை வச்சுருந்துருக்குறாங்க. அந்த கொம்பை எடுத்து விற்றுவிட்டாங்கன்னு சொல்லி மாதையன் கொண்டுட்டு போய் 2 பேர்த்த பிடிச்சி மரத்தில் கட்டி வச்சு சுட்டே விட்டா.
ம்.
அப்படி சுட்டு வேவிச்சு விட்டாங்க.
ஓஹோ. வேவிச்சு போட்டாங்க.
அது கேஸ் ஆச்சு ஆகலையா அது எனக்கு இன்னும் முழு டீட்டெயில் தெரியல.
தெரியல. ஆ.
யார் யார் இன்வால்வ் ஆனாங்க, அது கேஸ் என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறது எனக்கு இன்னும் முழு டீட்டெயிலை கண்டுபிடிக்க முடியல.
சிறைக்குள்ளே வந்து இந்த பயந்து நடுங்கிறது மாதையன் அந்த சமயம் தவிர வேறு ஏதாவது உண்டா? வீரப்பனுக்கு எதிரான விஷயங்கள் பேசுனது உண்டா?
வீரப்பனுக்கு எதிராக பேசுவோம் அப்படி.
இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படியே.
இல்லை இல்லை, அந்த ஆள் போலீஸ்காரங்கிட்ட ஃபாரஸ்ட்காரங்கிட்ட என்ன சொல்லுவ அப்படி தெரியுமா, என்னை வெளியே விடுங்க, வெளியே விட்டால் நான் போய் உடனே சாண்டர் பண்ணுறேன், இல்லைன்னா கொன்று கொடுத்துட்றேன், இல்லைன்னா சுட்டு கூட கொடுத்துட்றேன், என்னை வெளியே விடுங்க அப்படின்னு தான் இந்த ஆள் கேட்பா.
ம்
அப்படி ஒன்றை வெளியே விட நாங்கள் தயாராக இல்லை, போலீஸ்காரன் ஃபாரஸ்ட்காரன் ஒன்றை நாங்கள் வெளியே விட தயாராக இல்லை, போதும் நீ இது வரையிலும் அது பண்ணி விட்டத
ம்.
அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அந்த இதில் அவங்க போயிட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
ஆனால் பாலாறு பாம்பிளாஸ் ஆகும் போதெல்லாம் கூட மாதம் அங்கே தான் இருந்தா அப்படியா நமக்கு தெரியல.
ம்.
2000 அப்போ உங்கள் வந்து மாற்றிட்டு வந்துட்டா அப்படியே அங்கே இருந்தால் அப்படியே எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. அது பாலாறு பாம்பிளாஸ் ஆன பின்னாடி கூட இப்போ
ஓஹோ. கடைசி வரைக்கும் மாதையனை வந்து வீரப்பன் என்ன எந்த மாதிரியான கருத்தோட்டத்தில் வச்சுருந்தார் ஜெயிலுக்கு போன பின்னாடி மாதையனை போய் பார்க்கறதுக்கு?
கருத்தோட்டத்தில் வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் வீரப்பனை வந்து ஒரு தனி இதில் தான் வச்சுக்கிட்டு இருந்தா அப்படி.
ஓஹோ.
இவர் இவன் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, வீரப்பனை காட்டுக்குள்ளேயே முடிச்சு பண்ணுங்கிறது.
ம். அது வந்து மாதையனோட ஸ்டைலு.
ஆமாம்,
வீரப்பன் வந்து மாதையனை பற்றி என்ன நினச்சாரு?
இது வீரப்பன் அந்த அளவுக்குலாம் இல்லை.
ம். அண்ணன் மேலே பாசத்தோடு இருந்தார்.
வீரப்பன் வந்து அண்ணன் உன் ஃபேமிலி ஆகிட்டான், அவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருந்தார் ஒழிய, வீரப்பன் வந்து யாரையுமே அவங்க ஃபேமிலியோ இவங்களையோ இது பண்ணி போடலாங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் அவங்க அண்ணன் பண்ணுறது சரியில்லைங்கிறது தெரியும், தெரிஞ்சாலும் இவர் பொறுத்துக்குவா. அப்படி மாதையன் உள்ளுக்குள்ளே இருந்து வேலையை செஞ்சு போடுவா.
ஓஹோ
அப்படி இவரும் அதை மனசில் வச்சுட்டு இருப்பா. அப்படி அண்ணன் செஞ்சது தப்பு தாங்கிறது தெரியும், தெரிஞ்சாலுமே விட்டு கொடுக்க மாட்டா. அப்படி இது அவர் அப்படி இல்லை. மாதையன் போனான்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு பேர்த்து சொல்லிட்டான்னா இன்னும் கொலை கேஸ் இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள தானே போன வழி காட்டு பக்கம் வர முடியாதுங்கிற மாதிரி.
ஓஹோ.
வீரப்பன் சம்பாரித்து கொடுத்தது பூரா வீரப்பன். வீரப்பனுடைய பணமோ சொத்தோ பூரா நம்மளுக்கு நம்ம பையனுக்கு நம்மளோட இது பண்ணிக்கணுமோ ஒழி அவன் வந்து நம்மக்கிட்ட பங்குக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் மாதையனுடைய கணிப்பு.
சம்பாத்தியத்தை பூரா செலவு பண்ணுவார்.
ஆனால் இவர் வந்து அப்படி கிடையாது. அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அண்ணன் முண்டாட்டி நல்லா இருக்கணும், தம்பி நல்லா இருக்கணும், தம்பி வீட்டு பசங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் இவர் போனார். எல்லாருமே நல்லா இருக்கணும், ஆனால் நமக்கு வந்து தொந்தரவு கொடுத்தா அவனுக்கு நான் ஆப்போசிட் தான்.
இப்போ மாதையனுக்கு
என்ன காட்டி கொடுக்கறது பண்ணால் நான் எதுக்கும் துணிவேன். ஏன்னா வயிற்றுக்கு இல்லைன்னா ஜெகத்தின் அழிப்பேன்னு சொன்ன மாதிரி எனக்கு தொந்தரவு பண்ணனா பெத்த அண்ணனா, இப்போ பெத்த தாயாக இருந்தாலும் சரி, பெத்த தகப்பனாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, போடுறாங்கிறதுக்கு தான் வருவேன்.
ம்
என் உயிர் எனக்கு முக்கியம்.
ம்.